ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி. வணக்கம் நண்பர்களே. சிவபெருமான் நடராஜர் சிலையாக மாறியதன் ரகசியமும் அதில் அடங்கியுள்ள தத்துவங்களும் என்னன்னு தெரியுமா? நடராஜர் வடிவம் என்பது சிவபெருமான் இந்த உலக இயக்கத்தை இடைவிடாமல் ஆடிக்கொண்டே இருக்கிறார் என்பதை விளக்கக்கூடிய ஒரு மகா தத்துவமாக சொல்லப்படுகிறது. நடராஜர் சிலையில் ஒரு கையில் இருக்கும் உடுக்கை சத்தமானது படைத்தல் தொழிலையும், மற்றொரு கையில் இருக்கின்ற அக்னியானது அழித்தல் தொழிலையும், அபஸ்மாரன் என்னும் அசுரனின் ஆணவத்தை அடக்கி அவனுக்கு அருளச் செய்தல். நடராஜர் சிலையின் உயர்ந்த திருவடி மோட்சத்தையும் குறிக்கிறது. நடராஜர் சிலையில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் சிவபெருமான் நடனத்தின் மூலமாக நடராஜர் வடிவில் நமக்கு அந்த தத்துவங்களை அறிவுறுத்துகிறார். அணு முதல் அண்டம் வரை அனைத்து ஆட்டுவிக்கும் சர்வ வியாபகமே இந்த நடராஜர் மூர்த்தியின் அடையாளங்க. இந்த நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தின் தரிசனம் நம் வாழ்விலும் என்றும் ஆனந்தத்தை நிலைக்க செய்யும். ஓம் நமச்சிவாய.